எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக சத்துக்கள் நிறைந்த கம்பு பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் இந்த கப்பால் அரை கப் கம்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நிறம் மாறி நல்லா வாசம் வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துடலாம். நான் வறுத்த இந்த கம்பை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இதை நம்ம அலசிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஊற வச்சுட்டு தான் அரைக்கணும். ஊறின இந்த கம்போட நம்ம தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காயோட அளவு உங்கள் விருப்பம்தான், கூடவோ குறையவோ எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் தேங்காயும் ஊறின கம்பையும் சேர்த்துட்டேன். 2 ஏலக்காயும் கொஞ்சமாக சுக்குத்தூளும் சேர்த்துட்டு நல்லா விப்பர் மோடில் அடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுல் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு முதல் பால் பிழிஞ்சு எடுத்துக்குவோம். இந்த சக்கையை மிக்சி ஜாரில் மறுபடியும் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ரெண்டாவது பாலையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளோட சேனலில் millet recipes லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த கம்பில் அதிக அளவில் கால்சியமும் அயனும் இருக்குது மற்றும் பல சத்துக்கள் இருக்குது. இதை உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி எடுத்துக்கலாம். இது இரத்த விருத்திக்கும் எலும்புகள் பலத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது. நம்ம துருவின வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் பாலோடு சேர்த்து கலந்துட்டு எடுத்துக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.